ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆடி கிருத்திகைக்கு எந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்ற ஒரு மினி விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் எங்கள் ஏரியாவில் இருக்க சரௌண்டிங்கில் இருக்க ஒரு சின்ன கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அது வந்து மலை மேலே இருக்குது. அண்ட் வைப்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் சுற்றி ஒரே மலையாக தான் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் திருத்தணி முருகர் கோயில் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப டெவலப் ஆகாத கோயில். ஸோ அதனால் வந்து கிருத்திகைக்கு மட்டும்தான் வந்து இங்கே வந்து ஜனம் வரும். நான் உங்களுக்கு வைப்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ரொம்ப வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸு. அண்ட் கோயில் பாருங்கள், கோயில் பேக் சைடு வந்து இப்படி தான் இருக்கும். எனக்கு ஃப்ரண்ட்டில் என்னால் வீடியோ எடுக்க முடியலை, ஒரே ரஷ், அதனால் எடுக்க முடியல. நான் பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்டு இதுதான் வந்து கோயிலுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இருக்கிற ஏரியா. அண்ட் இங்கே வந்து சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரமும் உங்களுக்கு தெரியும். இதுதான் கோபுரம். உள்ளே வந்து மூலஸ்தானம். அண்ட் மூலஸ்தானம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த கோயிலுக்கு வந்து 2 வீலரில் 4 வீலரில் போகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு மண் பாதை இருக்குது. அண்ட் அதுவும் சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் நடந்து வரணுன்னா படிக்கட்டும் நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கு, அதுலேயும் நீங்கள் வந்து வரலாம். அண்ட் முடியாதவங்க இந்த மாதிரி 4 வீலரில் மேலே டைரெக்டாக கூட வரலாம். நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வைப்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் போன டைமில் கிளைமேட் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஈவினிங் போல் தான் நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து இந்த மண் பாதையிலே நாங்கள் இறங்கி நடந்து வந்துட்டோம். அண்ட் படிக்கட்டில் ஏறத்தை விட இந்த பாதையில் போகிறது வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் கீழே பாருங்கள், கோயில்லாம் நிறையா இருக்குது. அண்ட் இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் உங்களுக்கு தெரியும்னு பாருங்கள். படிக்கட்டில் ஜனங்கள்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான், நாங்கள் சாமி பார்த்துட்டு நேராக கீழே வந்து இறங்கி வந்துட்டோம். அங்கே இருந்த கடைகளில் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் நேராக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் கிருத்திகைக்கு எந்த கோயிலுக்கு போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு மினி விலாகில் மீட் பண்ணலாம். பாபா.